இந்த சாராய கடை எடுக்கவே மாட்டேன்றாங்க. இதனால எவ்வளவு பாதிப்பு தெரியுமா? எங்க ஊர்ல சின்ன சின்ன வாலிமான பசங்களே செத்து போயிடுறாங்கப்பா. என் குடும்பம் எவ்வளவு சின்ன சின்ன குழந்தைங்கெல்லாம் எவ்வளோ அவங்க இழப்புகள் காணுறாங்கன்னு எங்களுக்கு தான்ப்பா தெரியும், மற்றவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. எங்களுடைய குடும்பத்துல கூட எவ்வளவு பிரச்சனை தெரியுமா? எவ்வளவு போராட்டங்கள் இந்த சாராய கடையால தெரியுமா? இப்போ ஒரு 50 ரூபாய் 60 ரூபாய் வச்சுன்னு ஒரு ரொம்ப தூரத்துல போய் ஒரு சாராயம் வாங்கி குடிக்கணும்னா குடிப்பாங்களா? அந்த 50 ரூபாய் இருந்ததுனால தான் இவங்க வந்து பாதி பாட்டில் வாங்கி குடிக்கிறதுக்கு வரானுங்க. இவங்க எதனால இவங்க வந்து அந்த கடையை மூடுனாலும் மூட மாட்டேன்றாங்க. இப்ப நாங்க வந்து நாங்க பெண்கள் வந்து நாங்க கேட்டா எங்களுக்கு ஹார்ட் பேஷண்ட்னு சொல்றாங்க. ஹார்ட் பேஷண்ட் எதனால வருது? எத்தனுடைய பாவங்கள்லாம் கொட்டிக்கிறாங்க சொல்லுங்க பாக்கலாம். எத்தனுடைய வயிற்றுல எல்லாம் கொட்டிக்கிறாங்க. 5 பேர் அவங்க இறந்துட்டாங்கப்பா. சொல்லு பாக்கலாம். எவ்வளவு நாங்க எத்தனை மனுக்கு நாங்க வேலூர் போயிட்டு வந்தோம், ராணிப்பேட்டை போயிட்டு வந்தோம். யாரானா வந்து இந்த கடைக்கு எந்த ஒரு இது ரெஸ்பான்ஸே கொடுக்கல தெரியுமா? அப்ப நாங்க எதுக்கு பண்ணாங்க? நாங்க நல்லா வாழ்க்கையில நல்லா இருக்கணும், நாங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு தானே நாங்க போராடுறோம். அந்த போராட்டத்தை டெய்லி ஒவ்வொரு வார்த்தைக்கு வார்த்தை அந்த வார்த்தைகளை எங்களால கேட்கவே முடியலப்பா.
யாரும் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணல சார், வந்தும் பார்க்கல சார். பசங்க ஸ்கூலுக்கு போக முடியல, வழியிலேயே உக்காடுறாங்க. டெய்லி அட்டகாசமாக இருக்குது, தெருவில் இருக்க முடியல சார் எங்களால். பின்னாடி வீட்டு பின்னாடி ஒயின் ஷாப் வச்சுன்னு யாருன்னா நிம்மதியாக இருக்க முடியுமா சார்? சொல்லுங்கள் சார். எங்கள் குழந்தைங்கெல்லாம் நிம்மதியாக ஸ்கூலுக்கு போக முடியல, விட்டுட்டு எங்கேயும் வேலைக்கும் போக முடியல சார்.
இந்த ஒயின் ஷாப்பால் வந்து எங்களுக்கு ரொம்ப நிறைய ப்ராப்ளம் வந்து டெய்லியும் ஃபேஸ் பண்ணுறோம். சின்ன பசங்க இருக்கிறாங்க, பெரியவங்க இருக்கிறாங்க. யாருமே வந்து ஒரு அவுட் சைடு கூட எங்களால் வந்து ஒழுங்காக போயிட்டு ஒழுங்காக வர முடியல. அவுட் சைடு போனோம்னா கேமரா எடுத்துன்னு வந்து லேடிஸ் போகும்போது, சின்ன பசங்க போகும்போது ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இதெல்லாம் முதல்ல வந்து நியாயமா? இதெல்லாம் யாரால இந்த குடியினால தான் முதல்ல வந்து இவ்வளோ தொல்லை நாங்கள் எல்லா ப்ராப்ளமும் நாங்கள் ஃபேஸ் பண்ணின்னு இருக்கிறோம். நாங்கள் போன வாரம் 10 நாளுக்கு முன்னாடி கூட வந்து நாங்கள் எல்லாருமே வந்து ஒன்றா சேர்ந்து நாங்கள் இங்கே போராட்டம் பண்ணோம். காலி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் காலி பண்ணல. காலி பண்ணுறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து சரக்கு எடுத்து வந்து இறக்கி இருக்கிறாங்க. நாங்கள் இது போல் நாங்கள் 8 மணிலேருந்து நாங்கள் உட்காந்து இருக்கிறோம். நாங்கள் இது வந்து இவங்க மூடலைன்னா நாங்கள் இங்கே தான் இதே போல் தான் மறியல் பண்ணுவோம். இவங்களை தரக்க விட மாட்டோம். ஒயின் ஷாப் எந்த வியாபாரமும் நடக்கும் நடக்காது. எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு வேணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்